ஜெப நேரம் வழக்கமாக உள்ளதா, பழக்கமாக உள்ளதா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும், எங்களை மாற்றும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் வசனம் 13, 14. ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். ஜெப நேரம் என்பது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் மிக முக்கியமான நேரமாகும். ஜெப நேரத்தை பொறுத்துதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசீர்வாதம் உள்ளது. அதுபோல ஜெப நேரத்தை பொறுத்துதான் உலக வாழ்க்கையின் ஆசீர்வாதமும் உள்ளது. ஜெப நேரம் என்று சொல்லும்போது அதில் இரண்டு பிரிவு உண்டு. ஒன்று தனி ஜெப நேரம், இரண்டாவது கூடி ஜெபிக்கிற ஜெப நேரம். ஜெப நேரம் என்பது ஜெபத்தை மாத்திரம் குறிப்பதல்ல. ஜெபம், வேதம், ஆராதனை, தற்பரிசோதனை, ஆவி நிறைவு, துதி, தோத்திரம் இவைகளை உள்ளடக்கியதே ஜெப நேரம் என்பது. இவைகள் எல்லாவற்றையும் சேர்த்துதான் நாம் ஜெப நேரம் என்று சொல்லுகிறோம். ஆண்டவரோடு தனித்தோ கூடியோ இருக்கிற நேரம்தான் ஜெப நேரம் என்பது. பிரிய நண்பரே, உங்களிடம் ஜெப நேரம் உண்டா? அருமை உடன் ஊழியரே, உங்களிடம் ஜெப நேரம் உண்டா? நாம் வாசித்த வேத வசனம் சொல்லுவது என்ன? ஓய்வு நாளில் பவுலும் ஒரு சிலருமாக பட்டணத்திற்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்தார்கள், ஜெபித்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அங்கு கூடி வந்த பெண்களுக்கு உபதேசம் பண்ணுகிறார்கள். அதை கேட்ட லீதியாள் என்ற பெண்ணின் இருதயத்தை கர்த்தர் திறந்தார். அந்த பெண் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாள். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நான் வாசித்த வேத வசனத்தில் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் ஜெபம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது.
இதில் வழக்கமாய் என்ற வார்த்தை முக்கியமானது. எந்த ஒரு காரியத்தையும் வழக்கமாய் செய்யும் போதுதான் பலனை பெற்றுக்கொள்ள முடியும். தனி ஜெப நேரமாக இருக்கட்டும், கூடி வருகிற ஜெப நேரமாக இருக்கட்டும், அது வழக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். வழக்கமாக என்றால் என்ன? கிரமமாக, தவறாமல், விடாமல், சரியாக என்று அர்த்தமாகும். ஓய்வு நாளில் பட்டணத்திற்கு வெளியே ஆற்றங்கரையில் கூடி ஜெபிப்பது, அங்கு வேத வசனத்தை போதிப்பது பவுலுக்கு வழக்கமாயிருந்தது. பவுலுக்கு இந்த ஜெபம் வழக்கமாயிருந்தது. ஆனால் பழக்கமாய் மாறவில்லை. ஜெப நேரம் வழக்கமாய் இருப்பது ஒரு அனுபவம். ஜெப நேரம் பழக்கமாய் மாறிப்போவது ஒரு அனுபவம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், ஜெப நேரம் வழக்கமாய் இருப்பது ஒரு அனுபவம். ஜெப நேரம் பழக்கமாய் மாறிப்போவது ஒரு அனுபவம். ஜெப நேரம் பவுலுக்கு வழக்கமாய் இருந்தது. ஆனால் ஜெப நேரம் பவுலுக்கு பழக்கமாய் மாறவில்லை. வழக்கமாய் என்றால் நான் முன்பு சொன்னது போல தவறாமல், கிரமமாக, விடாமல், சரியாக நடப்பது. பழக்கமாய் என்றால் தவறாமல் நடக்கும், ஆனால் அதில் ஒன்றும் இருக்காது, கிரியை இருக்காது, உணர்வு இருக்காது. திட்டு வாங்கி வாங்கி பழகிவிட்ட நபருக்கு எத்தனை திட்டினாலும் உணர்வு இருக்காது. திட்டு வாங்குவது பழக்கமாய் மாறிவிட்டது. அதுபோல பழக்கமாய் மாறிவிட்ட ஜெபம் நடக்கும், ஆனால் ஒன்றும் இருக்காது. கவனியுங்கள், வழக்கமான ஜெப நேரம் நமக்குள்ளும் நம்மை கொண்டும் கிரியை செய்யும், அதை காண முடியும். வழக்கமான பவுலின் ஜெப நேரத்தில் லீதியாளும் அவன் குடும்பத்தாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். கிரியை நடந்தது பார்க்க முடிந்தது. வழக்கமான ஜெப நேரம் பழக்கமான ஜெப நேரமாய் மாறிவிடும் போது நமக்குள்ளும் நம்மை கொண்டும் கிரியை நடக்காது, ஒன்றையும் பார்க்கவும் முடியாது. ஜெப நேரம் வழக்கமாய் இருக்க வேண்டும், ஆனால் அது பழக்கமாய் மாறிவிடக் கூடாது. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், ஜெப நேரம் வழக்கமாய் இருக்க வேண்டும், ஆனால் அது பழக்கமாய் மாறிவிடக் கூடாது. துக்ககரமான காரியம் என்னவென்றால், இன்றைக்கு சுமார் 90% ஜெப நேரங்கள், தனி ஜெப நேரங்கள், கூடுகிற ஜெப நேரங்கள் வழக்கமாய் இருந்தது இன்றைக்கு பழக்கமாய் மாறிவிட்டது. ஒன்று சொல்லட்டுமா? அநேக ஜெபத்தை ஆண்டவர் நிறுத்த விரும்புகிறார், அவராலேயே நிறுத்த முடியவில்லை.
ஏன் முடியவில்லை? அது பழக்கமாய் மாறிவிட்டது. மாடுகளை வீட்டில் திறந்தால் தோட்டத்திற்கு போய்விடும், தோட்டத்தில் திறந்தால் வீட்டிற்கு வந்துவிடும். இது மாட்டிற்கு வழக்கமாயிருந்து பழக்கமாய் மாறிவிட்டது. எனவே அந்த மாட்டை வீட்டில் திறந்த பின்பு இடையில் திருப்பி வீட்டிற்கு கொண்டு வர முடியாது. அதுபோல மத்தியானத்தில் தோட்டத்தில் திறந்து விட்டாலும் சாயங்காலம் ஆகாத காரணத்தால் வீட்டிற்கு போகாது. அதுபோல அநேக ஜெபங்கள், ஜெப நேரங்கள் பழக்கமாய் இருக்கிற காரணத்தால் ஆண்டவராலேயே நிறுத்த முடியவில்லை. ஆண்டவர் இடையில் பேசக்கூட முடியவில்லை. பழக்கமாய் மாறிப்போன ஜெப நேரங்கள் வழக்கமானதாய் மாறட்டும். பழக்கமான தனி ஜெப நேரம் எப்படி இருக்கும்? ஜெபித்தோம் என்ற திருப்தி இருக்கும், ஆனால் ஆண்டவரின் தொடுதல் இருக்காது. பழக்கமான கூட்டு ஜெப நேரம் எப்படி இருக்கும்? ஜெபித்தோம் என்ற திருப்தி இருக்கும், ஆனால் ஆண்டவரின் கிரியையை காண முடியாது. ஒவ்வொரு நாளின் ஜெப நேரங்களும் புதியதாய் இருக்க வேண்டும், தொடுதலாய் இருக்க வேண்டும், உணர்வு அடைவதாய் இருக்க வேண்டும். நமக்குள்ளும் நம்மை கொண்டும் கிரியை நடக்க வேண்டும். இது வழக்கமான ஜெபம். பழக்கமாய் மாறிப்போன ஜெபம் வழக்கமான ஜெபமாய் மாற நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வழக்கமாய் ஆரம்பித்த ஜெப நேரங்கள் இன்று பழக்கமாய் மாறிவிட்டது. கர்த்தாவே, எங்களுடைய ஜெப நேரங்கள் வழக்கமானதாய் மாறுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பழக்கமான ஜெபம் அல்ல, வழக்கமான ஜெபமே பலனை தரும். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.